நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் doctor I P K. Iran and Israel bore. So Iran இந்த அளவுக்கு திருப்பி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நாங்கள் தாக்குதல் நடத்தும் பொழுது எலியை போல ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தேசத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய நபர்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஏளன பேச்சு வந்து இருந்துச்சு. நெதன்யாகு கூட இதை குறிப்பிட்டு சொன்னாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், நாங்கள் குண்டு போட ஆரம்பித்தோம் அப்படின்னா எலி எப்படி அது வலைக்குள்ளேருந்து வெளியே வருமோ அந்த மாதிரி வந்து வெளியே வருவாங்க, வெளியே வரணும், அவங்க எங்களிடம் வந்து சரணடைய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஈரான் தேசத்தில் உள்ள சில முக்கிய தலைவர்கள் நாங்கள் எலி அல்ல புலி என்று நிரூபித்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இஸ்ரேல் தேசத்துக்குள்ளேயே இதுவரைக்கும் உள்ள புகுந்து அடித்தது அங்கே ஏற்கனவே வந்து அந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் அமைப்பு கூட உள்ளே பூந்து அடிக்கலை. பட் ஈரான் வந்து ஹைப்பர்சோனிக் டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணி அந்த ஏவுகணை தாக்குதலை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஏரியாவில் இறக்கி மிகப்பெரிய சேதத்தை இஸ்ரேல் மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இஸ்ரேல் இராணுவத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மொசாட் அமைப்பே வந்து திணறி போயிருக்கு. அதாவது உலகத்திலேயே வல்லமை வாய்ந்த உளவுத்துறை மொசாட் அமைப்பே இன்னைக்கு வந்து ஈரானுடைய இந்த அடியை வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் பீப்புள் வந்து கதறதை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த கதறல்கள் வந்து சுற்றியுள்ள நாடுகளை அடிக்கும் பொழுது, சுற்றியுள்ள தேசங்களை சிதைக்கும் பொழுது, அங்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கொன்று குவிக்கும் பொழுது அன்னைக்கு இஸ்ரேல் பீப்புள் வந்து போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் இராணுவத்துக்கு வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும். நாங்கள் தான் கெத்து, நாங்கள் தான் இந்த உலகத்திலேயே மிக வல்லாதிக்க நாடு அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு மமதை மமதையில் வந்து இருந்தீங்க அப்படின்றத எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து ப்ளீஸ் ஸ்டாப் ஈரான், எங்கள் மேலே வந்து நடத்தாதீங்க, எங்கள் மேலே போர் தொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து நீங்கள் கெஞ்சுறதை வந்து நிறைய வீடியோக்களில் வந்து பார்க்க முடிகிறது. ஆனால் இதே மாதிரி தானே அவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை நாடுகளை நீங்கள் வந்து அடித்து தோஷம் பண்ணீங்க, என்னென்ன உயிர் பலிகள் வந்து ஏற்பட்டது. இப்போ கூட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்கள் வந்து வெளி வந் வெளியில் வந்து எங்கள்கிட்ட வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதுக்காகத்தான் இந்த தாக்குதலை வந்து நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்க. உங்களால் இப்போ வரைக்கும் ஈரானில் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் அப்பாவி பொதுமக்கள் வந்து பலியாயிருக்காங்க. ஒம்பது நாள் தாக்குதல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனால் இஸ்ரேல் வந்து நிறுத்துகிற மாதிரி தெரில. இந்த பதிலடிக்கு பிறகு தான் வந்து யார் என்ட்ரி வரா, நம்ம பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் அமெரிக்கா வந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ட்ரி கொடுத்து என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய உச்சபட்ச தலைவர் கமோனியா வந்து சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். இந்த போர் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடைப்பட்ட போர். அவங்கள வந்து சமாதானப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்தால் அது ஓகே. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உச்ச தலைவரான கமானியாவை நீங்கள் வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உலக நாடுகளே வந்து நிறையா சொல்லுது. சைனா வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து சொல்லியிருக்கு. வடகொரியாவும் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. யாருக்கு? ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இஸ்ரேல் பக்கம் நிற்கக்கூடிய ஒரே கண்ட்ரி வந்து இப்போதைக்கு யார் அப்படின்னா வந்து அமெரிக்கா மட்டும்தான். மற்ற நாடுகள்லாம் அப்படியே கொஞ்சம் தயக்கம் காமிச்சிக்கிட்டே வந்து இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து ஆரம்பத்தில் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ஈரானை. இப்போ எதிர்த்தாக்குதலை பார்த்து அங்கே வந்து பயங்கரமாக மிரண்டு போயிருக்காங்க. ஸோ இஸ்ரேலின் வந்து ஒரு மிக முக்கிய இடங்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே வந்து சிதைந்து போச்சு. இன்னி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்கே எவ்வளோ பலி எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கா எப்படி அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த கலவரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசா மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாவங்க, ரொம்ப ரொம்ப பாவம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து எப்போ தான் வந்து ஒரு மன நிம்மதி மன அமைதியை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னே வந்து தெரில. ஸோ இப்படி வந்து போர் நடந்துகிட்டு இருக்க சமயத்தில் கூட அவர்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து பாதிப்பு ஏற்பட்டு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் நடக்குது. ஆனால் காசால இருக்க மக்கள் வந்து எண்பது பேர் வந்து பலியாயிருக்காங்க இதில். இதெல்லாம் என்ன கொடுமைங்க. ஸோ இது வந்து கடைசி நாட்கள் தான் நினைக்கிறேன். ஸோ கடவுள் வந்து இதற்கான ஒரு தீர்வை வந்து கொடுக்கணும். இந்த போரை வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு, மக்கள் மத்தியில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்கு இது கடவுள்கிட்ட தான் வந்து இருக்குது அப்படி தாங்க தோணுது. ஸோ அவரை தவிர வேற யாருமே வந்து இந்த சண்டையை வந்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, வழியே கிடையாது. அது எந்த கடவுள் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கேட்டுறாதீங்க. கடவுள்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் இனமாக இருந்தாலும் சரி, ஸோ கடவுள்னு ஒருத்தர் இருந்தார்னா இதை நியாயம் தீர்த்து கண்டிப்பாக இதற்கான ஒரு பெரிய ஒரு பதிலை வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னை போன்றவர்களின் கருத்தாக இருக்கிறது. ஏன்னா அங்கே ஓலங்கள் அந்த அழுகிற சத்தத்தெல்லாம் கேட்கவே முடியல, ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் அந்த இரு நாட்டு பிரச்சனைகளுக்காக ஸோ தயவு செய்து ப்ரேயர் பண்ணுங்கள். எல்லாருமே ப்ரேயர் பண்ணி அவங்க கண்டிப்பாக சமாதானத்தோடு இயல்பு வாழ்க்கைக்கு வந்து திரும்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து மனமாற நம்ம வந்து அவங்கவுங்க கடவுள்கிட்ட வந்து நம்ம ப்ரேயர் பண்ணோன்னா கண்டிப்பாக அமைதி நிலவுவதற்கான வாய்ப்பு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.